ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இவ்வளோ துணியை ஊற வச்சுருக்கிறேன். வாஷிங் மிஷினில் போடலை, ஏன்னா இன்றைக்கி நல்லாவே வெயில் அடிக்குது. பார்த்தீங்கன்னா ஏன் நான் வாஷிங் மிஷினில் போடலை ரீசன் பார்த்தீங்கன்னா, அந்த 2-3 நாளாகவே வந்து என் பொண்ணு வந்து கையில் மருதாணி வைக்கிறா. மருதாணி வச்சு வச்சு பூராமே அவள் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, எங்கள் வீட்டுக்கார் ட்ரெஸ்ஸு, எங்கள் 2 பேத்துக்கு ஊரில் தான் படுப்பாளாம் ட்ரெஸ்ஸு, அப்புறம் பெட்டு கவரு, தலகாணி கவரு எல்லாம் கீழே மேட்டு முதல் கொண்டு எல்லாமே வந்து ஒரே மருதாணி விழுந்துருக்குது பூரா. அது நம்மளாம் மிஷினில் போட்டாலும் போவே போகாது. அதுக்காண்டி தான் இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து அதை ஊற வச்சுருக்கிறேன். பொடி போட்டு இப்போ 1/2 அன் ஹவர் ஊறி இருக்குது. இந்த சோப்பை போட்டு இந்த ப்ரெஷ்ஷையும் போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சி எடுக்க போகிறேன். அப்போனா தான் அந்த கரை போகும். அதுவே போகுதா என்னங்கிற டவுட்டில் தான் இருக்கிறேன். ஏன்னா நேற்று தான் நான் மருதாணி வச்சுருக்கிறேன், அதனால நம்ம இன்றைக்கி துவைச்சா போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில நான் இன்றைக்கி துவைக்கிறேன். ஆனால் இது எப்படியும் எனக்கு துவைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் கிட்ட ஆயிரும். ஏன்னா நானுமே தான் மருதாணி வச்சேன். நான் வச்சேன் அப்படின்னா நான் வந்து வச்சுட்டு ஒரு 1 ஹவரில் எடுத்துகிட்டே பாருங்கள், என் கையை பாருங்கள், அவ்வளோ வந்து பிடிச்சிருக்காது பாருங்கள். லைட்டாக தான் வச்சுட்டு என்னால் நைட்டு பெட்ஷீட்டு பொத்தி தூங்கணும், தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்ததுனால என் கையில் அவ்வளோவும் பிடிக்கலை, கீழே வந்து அவ்வளோவும் ஒட்டலை. ஆனால் வந்து நேற்று வச்சா முந்தா நேற்று வச்சா இந்த 2-3 நாள் வச்சுட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து என்ன சொல்கிறது, மருதாணி கரையாக இருக்குது. அது போகுமா என்னன்னு தெரில. இருந்தாலும் நான் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி நல்லா ப்ரெஷ்ஷு இந்த சோப்புலாம் போட்டு இந்த ப்ரெஷ்ஷெல்லாம் போட்டு நல்லா தேய்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறேன். எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்புறம் உங்ககிட்ட ஒன்று காட்டணும் நான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்டினியூஸாக ஒரு 10 டேஸ் வந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது பார்த்தீங்களா? அதில் வந்து பாருங்கள், எங்கள் வீட்டு செவரில் பாருங்கள், இது வந்து காம்பவுண்ட் சுவர் தான். இந்த காம்பவுண்ட் சுவரில் பாருங்கள், அழகாக வந்து நல்லா வெல்வெட் மாதிரி வலுவலுன்னு இருக்குது. அழகாக வந்து பசேர்னு. இதில் ஏதோ ஒரு டேப்லெட் கூட தயாரிப்பாங்க. நான் கூட கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த படிகிற இந்த பாசியிலேருந்து தான், அது என்ன டேப்லெட்டுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். படியில் இந்த பாசியிலேருந்து இதில் அவ்வளோ ஒரு நல்ல சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பாசியிலேருந்து எடுத்து அதை வந்து ஒரு டேப்லெட்டாக தயார் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா சஃப்ரலாவோ ஏதோ ஒரு பேர் வரும், எனக்கு பேர் சரியாக ஞாபகம்லாம் மறந்து போச்சு. அது பாருங்கள், எங்கள் வீட்டு செவரில் பாருங்கள், அப்படியே எவ்வளோ அழகாக இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக படிச்சிருக்குன்ட்டு. ஆனால் இதை வந்து நம்ம அசிங்கமாக நினைப்போம், என்னடா இப்படி பார். உங்களுக்கு வந்து தெரியுதா? எங்கள் வீட்டு சுவரெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு இருக்குது, தெரியுதா? ஊடால இந்த இடங்கள்ல மட்டும் பாருங்கள், இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் பாருங்கள் எப்படி. அதே மாதிரி எங்கள் வீட்டு சுவத்துக்கு அடியிலலாம் பாருங்கள் எப்படி வந்து பச்சை பசேர்னு என்னமோ நாங்கள் வந்து புல்லு முளைக்க போட்ட மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. இது நம்ம தடவி பார்க்குறப்போ நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குது. இது எடுத்தால் இங்கே பாருங்கள், இப்படி நம்ம எடுத்தோம் அப்படின்னா கையில் வந்து இந்த மாதிரி ஈஸியாக இந்த வந்துடும்.
இதுலேருந்து தான் ஏதோ ஒரு டேப்லெட் தயார் பண்ணுறாங்க. சஃபர்லாவோ ஏதோ ஒரு பேர். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு நான் துணி இந்த சைடு வந்துட்டாலே நான் சும்மா சும்மா இதை தடவி பார்த்து தடவி பார்த்து எனக்கு இப்படி எடுக்கிறதா எனக்கு வேலை. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தா எல்லாம் என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குன்னு சொல்லுவீங்க. ஆனால் இதில் வந்து ஒரு சின்ன சந்தோஷம் இருக்குது. அதெல்லாம் அனுபவிச்சாதாங்க தெரியும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.